முடிஞ்சு அது முடிஞ்சு இது முடிச்சு வச்சு விட்டேன்.
ஆமா, ஃப்ரீ ஆயிட்டிய.
இப்ப நாங்க ரெண்டு பேரும் தான் மிச்சம். அப்பா என் தங்கச்சியை கல்யாணம் பண்ணி கொடுத்து அனுப்பி விட்டாச்சுப்பா.
இனிமே எந்த ஆமா,
இனி நானும் என் பொண்டாட்டி எப்ப வேணாலும் சந்தோஷம், எந்த குறையும் இல்லை, எந்த தொந்தரவும் இல்லை, நமக்கு எந்த இடைஞ்சலும் இல்லை.
ஐயோ இருக்கலாமே. ஆமா, வாமா வாமா. இது என்னடா அது? ஏ தொடாதையா,
தொடாம நிக்கணும்.
என்னடா அது?
இல்ல அதாவது
ஐயோ,
இதே கதிதான். யார் வீட்டுல போ, காடு கரைக்கு போய் வேலை பார்த்துட்டு, வேலைகளுக்கு போய் வேலை பார்த்துட்டு வீட்டுக்கு வந்தா பொண்டாட்டி இதே முறப்புத்தான்.
ஒண்ணு அட்டு.
விளங்குமா குடும்பம்? இப்ப நான் எந்த தொந்தரவும் இல்லாம இருக்கேன்.
எங்க பக்கம்
கேப்பையில நெய் ஒழுகுனா கேப்பா இருக்கு, மதியம் எங்க போச்சான்?
அதானே
தாராளம் தண்ணி பட்ட பாடம், நீராரம் நெய் பட்ட பாடம். வித்தார களி வரவடிக்க போனாலும் கத்தாழ முழு கொத்தோட வந்து மாட்டிக்கிச்சான்.
ஒரு யாமா
என்ன அழுக, என்ன நீலி கண்ணீர், அட்டாட்டாட்டாட்டா. பாசமலர் படம் பாத்துருந்தீங்கன்னா நீங்க பாத்தீங்களா? அதே மாதிரிதான் இப்ப உங்க ரெண்டு பேரும் நடிச்சது. எதுக்கு அப்படி நடிச்சாங்க? அண்ணனை விட்டு போற பாசத்துல நடிச்சாளா? இல்ல, அந்த பாசத்துக்கெல்லாம் நடிக்கல. இருக்கிற சொத்து சொத்தை விட்டு விட்டு போறோமே, எல்லாம் நம்ம புருஷன் கொடுத்துட்டாரு நம்ம அண்ணன், இன்னும் பாக்கி இருக்கிற இதை விட்டுட்டு போறாங்கிற வருத்தம்.
சம்பளத்துக்கு.
இன்னும் பாக்கி இருக்குது. இப்ப என்ன கயிறு பிரிச்சு கட்டணும்,
ஆமா,
ஆமா
அப்புறம் தலையாடிக்கு அழைக்கணும், அப்புறம் தீபாவளிக்கு அழைக்கணும், பொங்கச்சீர் கொடுக்கணும்,
ஆமா
யாருது?
அப்புறம் மாசமா இருந்தா வளகாப்பு போடணும், அப்புறம் பிரசவம் பார்க்கணும், அப்புறம் பிள்ளை வந்தா பேர் வைக்கணும்.
ஆமா
இது பூரா யார் பண்றது?
பிறந்தே கடமை
நான் தான் பண்ணணும்.
ஆமா ஆமா ஆமா, இழுச்ச வச்சியா இருந்தா என்ன வேணாலும் செய்யலாம்.
தாய் மாமன் நான் தானே. அப்புறம்
ஏன்னா கேட்க பார்க்க ஆள் இல்ல. இவர் மட்டும் ஒரு தங்கச்சி மட்டும் இருக்கிறாங்க. அதனால எல்லாமே கொடுத்துடலாம். தாலி பிரிச்சு கட்டணும், பிள்ளை பேர் வைக்கணும், காது குத்து வைக்கணும், எல்லாத்துக்கும் நீ போகணும்.
எல்லாம்.
ஏன்னா சொத்து பூரா உங்க சொத்து, அதனால நீங்க அள்ளி கொடுத்துடணும்.
ஆமா,
ஆனா பொன் பார்க்க போல என்னை கூப்பிடணும், மாப்பிள்ளை பார்க்க போல என்னை கூப்பிடணும், எல்லா விஷயத்துக்கு என்னை வச்சுக்கிட்டு இந்த சீரு கொடுக்கல மட்டும் ஏன் என்னை கேட்கல? ஏன் கேட்கல?
சீரி என் தங்கச்சிக்கு நான் கொடுத்தேன்.
உன் தங்கச்சிக்குன்னா நீ உன் தங்கச்சியா இருந்திருக்கணும். எதுக்கு என்ன மலகலாட்ட ஒருத்திய கட்டிட்டு வந்த? எதுக்கு கட்டிட்டு வந்த? ஏன் கட்டிட்டு வந்த? எதுக்காக என்னை கல்யாணம் பண்ணின?
பொண்டாட்டி.
கல்யாணம் ஒரு குடும்பத்துல வந்து புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேருனா ஒரு கல்யாணம் நடக்குதுன்னா அதை பேசி பேசக்கூடாது.
இங்க
பேசாம தான் நிக்கணும்.
ஐயோ, என்னடா போல வாயெல்லாம் அடைக்குது.
பேசாம நீ பேசுற வரைக்கும் நான் சும்மா நிக்கிறேன், பேசாம நிக்கிறேன். இதுக்கெல்லாம் வச்சுக்கிறவரு சீர் வரிசை கொடுக்கல, ஏன் வச்சுக்கல? இப்ப உங்க பொண்டாட்டியாவே இருக்கட்டும், நீங்களா எல்லாம் செய்ய முடியுமா? கூப்பிட்டு கேட்கறதா கேட்கறது இல்லையா? இந்த மாதிரி என்ன செய்வோம், எது செய்வோம், எவ்வளவு கொடுப்போம், பொண்ணு பொருள் எவ்வளவு செய்வாங்கிறது கேட்கறதா கேட்கறது இல்லையா? என்னைய நான் வச்சுக்கவே இல்லை. ஆனா சீர் வருஷம் மட்டும் ஒரு வண்டி வண்டியா கொடுப்பாராம். அது 300 வண்டி, 400 வண்டி அப்படியே.
கொடுத்தாச்சு, எல்லாம் போயிருச்சு. வண்டியெல்லாம் கட்ட வண்டி பூரா ஏத்திக்கிட்டு போயிருச்சு.
ஆமா, யாரோட சொத்து? யார் சொத்து?
எங்க அப்பா வீட்டு சொத்து.
உங்க அப்பாவோட சொத்து நீ மட்டும் இருந்திருக்கன.
நீ நம்ம அப்பா வீட்டுல கொண்டு வந்ததை நான் கொடுத்தேன்.
எங்க அப்பா வீட்டுல உன்னைய நான் கட்டிக்கிட்டு இருக்கிறேன். நான் ஏன் கட்டுறேன்?
என் அப்பா வீட்டு சொத்து எங்க அப்பா சம்பாரிச்சு வச்சது நான் என் தங்கச்சி கொடுத்தேன்.
இருங்க,
உங்க அப்பா வீட்டுல இருந்து நீ கொண்டாந்து வச்சது எதையாவது நான் தொட்டனா?
உங்க அப்பா வீட்டு சொத்தா இருக்கட்டும், இப்போ எங்க அப்பா வீட்டுல போட்டாலும் நீ இருக்கிற சொத்தை நான் சொல்றேன், இவ்வளவு செய்யு, இவ்வளவு குடு, நல்லது கட்டு பாக்கணும், பின்னும் பிறகு குடுக்கலாங்கிற வண்ணம். நீ பாட்டுக்கு ஒரு புருஷன் பொண்டாட்டினா நல்லது கட்டு கேட்டுக்கணும். நீ பாட்டுக்கு அள்ளி அள்ளி கொடுத்துட்டா என்ன கொஞ்சம் நெஞ்சா இருக்குது, அதையும் கொடுத்துருவோமா? அதையும் கொடுத்துருவோம், நம்ம பிச்சை எடுத்து நிப்போமா?
இல்ல, அது இன்னும் செய்ய வேண்டிய சீர் இருக்குது இல்ல நிறைய, இதோட போச்சு.
இருக்குது. அதுக்காகவா எல்லாம் கொடுத்துவிட்டு நம்ம என்ன தெருவில் நிப்போமா?
எதுக்கு தெருவில் நிக்கிறான்?
அப்புறம் என்ன? என்னமோ எங்க அப்பா சொத்தா இருக்க, ஏன் மாமனா மாமியா யாரும் நமக்கு சொத்து கொடுத்தாங்க? பொண்ணு பார்க்க போல யாரும் நமக்கு பொண்ணு கொடுத்தாங்க? மாமனா மாமியா நல்லா இருக்கணும், பொண்ணு நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிதான் கட்டி கொடுத்தாங்க.
பொண்ணு எனக்கு தான் கொடுத்தா உன்னைய. ஆமா,
அப்படி வாரி கொடுத்துருமா, எதையுமே வச்சுக்கான்னு சொன்னாங்களா? இல்ல சொன்னாங்களான்னு கேட்கிறேன்.
அப்படி இல்ல, பொண்ணு எனக்கு கொடுத்தாங்க, நான் உன்னை எந்த குறையும் இல்லாம வாழ வச்சிருவேன்.
அதெல்லாம் அப்படியெல்லாம் யாருமே வாழ முடியாது.
என் தங்கச்சிக்கு என்ன செய்யணுமோ நான் செஞ்சிருவேன்.
அத தங்கச்சிக்கே செஞ்சாலும் என்ன நீ கேட்டு இருந்தீங்க, நான் சொல்லியிருக்கேன் செய்ய சொல்லி, நீ பாட்டுக்கு செஞ்சா நான் கேட்டு
நீ ஒரு வேளை வேணான்ங்கிற, செய்ய வேணாம் அதெல்லாம் கொடுக்காதன்னா நான் கொடுக்காம இருந்துட முடியுமா?
யாரு? அது எப்படி நான் சொல்லுவேன்? நான் சொல்லுவேனா? ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் செய்யுங்கன்னு சொல்லிருப்பேன்.
சரி கொடு.
அப்படி அள்ளி கொடுத்துட்டேன்னா நான் எங்க போட்டேன்?
சரிம்மா விடுமா, அனுசரிச்சு விடுமா, அனுசரிச்சு விடுமா.
என்னத்த நான் உன்னை கேட்டிருந்தா நீ ஒரு வேளை கொடுக்க வேணாம்னு சொல்ற, நான் கொடுக்காம இருக்க முடியாது.
ஆமா
அப்படியே கொடுன்னு சொல்லிட்டு இல்ல, கொடுன்னு சொல்லிட்டு இல்ல, அப்புறம் என்ன நான் கொடுத்துட்டேன் விட்டுரு.
ஆமா, நான் கேக்குற சொல்லுங்க.
அவ்வளவுதான்.
இப்ப கல்யாணம் பண்ணி எத்தனை வருஷம் ஆகுது?
10 வருஷம் ஆகுது.
10 வருஷம் நான் 10 பிள்ளை பெற்றிருப்பேன். 10 பிள்ளை பெற்றிருப்பேன்.
சரி, அதுவும் கரெக்டு தான்.
அந்த 10 பிள்ளையே இன்னைக்கு நிலைமைக்கு வேற சந்தோஷமா இருக்கலாம் கூப்பிடுறீங்களா?
ம் ஆ
இன்னும் மேலுக்கு பிள்ளை பெத்தா ஒன்னே என்னைய அப்பா நான் கூப்பிடும், தாத்தா பாட்டின்னு தான் கூப்பிடும்.
அப்புறம் ஓ
அந்த காலத்துல போய் கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு நான் பிள்ளைய பெற்றுக்கிட்டு போய் தெருவில் சோத்துக்கலாம் கேட்டேன். இல்ல கேக்குறேன், யாரு எனக்கு
என் தங்கச்சி இருக்காங்கிறதுக்காக தங்கச்சி வீட்டுல இருந்தா, அதனால நம்ம ரெண்டு பேரும் விலகி இருந்தோம். இதுல என்ன, இனிமேல் தங்கச்சி கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு, நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கலாம்.
ஓ தங்கச்சியா நீ கல்யாணம் பண்ணி கொடுத்துரு சரி, கொடுக்காது சரி, என் காலத்துல பிள்ளை காலத்துல பெத்தா கைக்கு உதவும், அதுக்கு விட்டாச்சு.
ம்
எனக்கு இப்ப தேவை சொத்து. அந்த சொத்து இல்லைன்னா நான் எதுக்கு உன் கூட வாழணும்?
அதானே.
எதுக்காக நான் வாழணும்?
சரி விட, இருக்கிற சொத்து உனக்கு தான், அவ்வளவுதான்.
யார் சொன்னது?
கொடுத்தது போனது போனது, வண்டி போயிருச்சு, நான் போயா திருப்பிட்டு வர முடியும்.
அதுக்கெல்லாம் நான் ஒத்துக்க மாட்டேன். நான் அதுக்கெல்லாம் வரமாட்டேன். நான் முக்கியம்.
சரிவா, போனது போச்சு.
யோ யோ அடிச்சு விடாமியா, எட்டி நின்னியா? என்னையா பொம்பளை எல்லாம் அவ்வளோ கடியா இருக்காளுங்க.
என்ன அலங்காரி, என்னை பார்த்தா உனக்கு
என்ன ஆ என்னம்மா புருஷன் தானம்மா,
வாங்கம்மா. எப்ப அவங்க கல்யாண வயசுல விட்டு விட்டு இப்போ அதுக்கு பார்க்காம வாங்க. போயா தள்ளியா தள்ளி பேசு.
சரி விடு, அதனால என்ன.
அதெல்லாம்
அனுசரிச்சு போமா. பாத்தியா பிள்ளைகளே சொல்றாங்க.
யாரு? அதெல்லாம் நான் அனுசரிக்க மாட்டேங்க. எனக்கு தேவை சொத்து.
சரி, போனது போச்சு, வந்தது வந்துச்சு, கல்யாணம் முடிச்சு அனுப்பி விட்டாச்சு, சொத்தை எவ்வளவு கொடுக்கணுமோ கொடுத்து விட்டுட்டேன்.
அதெல்லாம் முடியாது. அதெல்லாம்
இனி என்ன இருந்தாலும் நீ தான் என் பொண்டாட்டி, நான் தான் உன் புருஷன், நீ என்ன ஆக போகுது? சரிவா,
நான் முக்கியமா உன் தங்கச்சி முக்கியமா?
அநியாயத்துக்கு சீர்றா.
ஏன் நான் முக்கியமா உன் தங்கச்சி முக்கியமா?
ரெண்டு பேரும் தான் முக்கியம்.
இது என்னடா வம்பா இருக்குது? நீ முக்கியமா தங்கச்சி முக்கியமானா எனக்கு நீ தான் வேணும், என் தங்கச்சி தான் வேணும்.
அப்போ உன் தங்கச்சி
ஐயோ அட நின்னுமா, நீ வேற உங்க அப்பா வீட்டுக்கு பிரிவா இருக்குது.
எங்க ஓடுறியா?
எங்க அப்பா வீட்டுக்கு போறேன். சொத்து சொத்து
போச்சுடா. அப்புறம் நான் எங்க, நான் சோத்துக்கு என்ன பண்றது? நானு
திண்ணையில கொலைய ஒட்டத்துல கொலைய புடிச்சிட்டு எனக்கு
ஓடிதில்லை கடை கொலைய பிடிச்சிருக்கடை. ஐயோ ஐயோ ஐயோ, குடும்பம் கத்தவிடாம ஆகுது.
விட்டா ஓடி போய் வர்றது ஒரு அப்பா வீட்டுக்கு.
ஆமா.
இங்க பாருங்க, சொத்துக்காக நான் கொலை பண்ணவே தயங்க மாட்டேன்.
ஐயோ
ஏன்னா இருக்கிற சொத்தை நான் காப்பாத்தணும்னா உன் தங்கச்சியா இருந்தாலும் சரி நீயா இருந்தாலும் சரி, நான் சொன்ன மேலுக்கு எனக்கு தேவை வாழ்க்கை கிடையாது, எனக்கு சொத்து.
இப்படித்தான் பொம்பளை. ஆ போ.
சொத்து முக்கியம்னா ஒண்ணுக்கே எலிப்பேச
நான் வார வாரம் வர்றேன்னு வேற சொல்லி விட்டுருக்கிறேன்.
ஆமா, அத ஒண்ணு சொன்னீங்க. என்னது?
வார வாரம் உன்னை வந்து பாக்குறேன், நல்லதங்கா நீ போயிட்டு வா அப்படின்னு சொல்லி விட்டுருக்கிறேன்.
மானாமதுரை அங்கன இருக்குது, வார வாரம் போயிட்டு வரேன்னு சொன்னீங்க. ஏங்க இழுச்சா வச்சா இருந்தா வாரம் கூட போக மாட்டேன், டெய்லி போயிட்டு போயிட்டு வந்துருவேன். ஏன்னா சோரம் குடிச்சு பஸ் ஸ்டாண்ட்ல போயிட்டு போயிட்டு வர்றதுக்கு.
ஐயோ ஐயோ ஐயோ,
ஓ ஏங்கிட்டு உனக்கு ஏன் மரியாதை இல்லையா? இந்த மேலுக்கு நீ எதனாச்சும் சொத்தை பத்தி பேச உனக்கு எலி பாஸ்ட் வாங்கி கொடுத்துருவேன்.
கொன்னுரு
நான் நல்லா இருக்கும்னா 4 குடும்பத்தை நான் கெடுப்பேன்.
அப்படி சொல்லு.
கெடுத்தா தான் நான் வாழ்வேன். உன்னே சொல்லுவேன், உன் தங்கச்சின்னு சொல்லிட்டு இருக்கிறேன், உன் தங்கச்சி பிள்ளை உன் தங்கச்சி குடும்பம் இங்க வந்துச்சுன்னா அவங்கள இங்க எழு பேசன்னு கொண்டு விடுவேன். எனக்கு தேவை சொத்து.
இப்படி இப்படி பொம்பளை தான்டாப்பா ஊருக்கு வேணும்.
ஆமா, இவர் ரொம்ப தாராளப்பட்டவர். செந்தரையில ஒரு புள்ள இருந்தா அந்த பிள்ளைக்கு ஒரு 10 காசு வாங்கி கொடுக்க மாட்டேன்.
நல்ல பொம்பளை.
நீ என்ன சவடால் பேசுற?
ஐயோ
நீ எல்லாம் பேச தகுதியே கிடையாது.
ஐயோ,
பேச நிறுத்து. என்ன நான் முக்கியமா தங்கச்சி முக்கியமா?
எனக்கு ரெண்டு பேரும் தான் வேணும்.
அப்ப ரெண்டு நாள்
போ போ போ. ஐயோ, இப்ப என்னதாம்மா செய்ய சொல்லு?
கூட பிறந்த தங்கச்சி கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு, அது வேண்டாம் எப்படின்னு சொல்ல முடியும்? ஒரு பக்கம் தங்கச்சி தான் வேணும், ஒரு பக்கம் பொண்டாட்டி தான் வேணும்.
அதான் உண்மை.
அப்படி உன் தங்கச்சின்னா உன் தங்கச்சி கூடவே நீ இருந்திருக்கணும். நான் தேவையில்ல.
தங்கச்சி கூட தான் இருந்து இவ்வளவு நாளா, இப்ப கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு.
அப்படி எப்படி கட்டிக்கிட்ட? ஏன் கட்டின நீ? கட்டது பையன் சொல்லு.
என்னடா உலகம்
உன்னை என்ன பொண்டாட்டியா தான் கட்டிக்கிட்டேன், சோறா ஆக்கி போறான்னு இல்லையப்பா.
நான் இடிச்சா வச்சுல உனக்கு நான் சோறாக்கி போடா, துணி துவைச்சு போடா, உனக்கு வந்தோட மடிச்சு கொட்டுறதுக்கு நான் பொண்டாட்டி ஆயிட்டேன். போயா, எவ்வளோ இடிச்சா வச்ச பாத்தியா?
எல்லா குடும்பத்திலையும் நடக்கிறது.
சரி சரி வா வா, பரவாயில்ல. அதனால
ஐயோ.
தொடப்படாத, அன்ன வரைக்கும் கட்டி கட்டி பிடிச்சி இப்ப தொட விட மாட்டேங்குது.
சரி, என்னதான் பண்ணணும் கேட்டு தொலை.
நான் வேணும்னா எனக்கு சத்தியம் பண்ணி கொடுக்கணும்.
சத்தியமா?
ஆமா,
என்ன ஐயா
இதுதானே இல்லைங்க.
சத்தியம் பண்ணி கொடுக்கணும்னா எப்படி?
நான் சொல்ற மாதிரி சொல்லணும்.
போச்சுடா.
இல்லாச்சா இல்ல.
எப்படி விவரம் சொன்னா தானே தெரியும். அங்கே அவங்களுக்கே ஒண்ணும் புரியல, என்ன சத்தியம் கேட்கிறாளோ யாருக்கு தெரியும்.
புரியல.
நான் இப்ப புரியுற மாதிரி சொல்றேன். என்ன சத்தியம் கேக்குற? உன் தங்கச்சி இங்க வரக்கூடாது.
என் தங்கச்சி இங்க நம்ம வீட்டுக்கு வரக்கூடாது.
ஆமா, நீ நீ உன் தங்கச்சி விட்டு போக கூடாது.
கண்டிஷனை பாருங்க.
எப்ப வாரம் வாரம் போக கூடாது, வருஷத்துக்கு ஒரு தடவையாவது போய் பார்த்துட்டு.
அதெல்லாம் இல்ல, சாகுற வரைக்கும் செத்தாலும் கோடி விடக்கூடாது.
சுத்தமா சூப்பர்.
சாயிர வரையும் போக கூடாதா தங்கச்சி வீட்டுக்கா?
ஆமா ஆமா,
அப்புறம் அது போற கதி என்ன?
எங்கேயா போட்டு எனக்கு என்ன அதை பத்தி? நீ அங்க போக கூடாது, அவ இங்க வரக்கூடாது. அவளு நானு ரெண்டு பேரும் நேரா வந்தான்னு வச்சுக்க, அவளை நான் கொன்னு விடுவேன். அவ வீட்டுக்கு நீ போக கூடாது, அவ இங்க வரக்கூடாது. தங்கச்சி பிள்ளைங்க தங்கச்சி நல்லது கெட்டது எதுக்குமே நீ போக கூடாது. சீரு சேர மாமி சீரு அந்த சீரு இந்த சீரு எதுக்குமே நீ செய்யக்கூடாது. அப்படி நீ செஞ்சீங்கன்னா நான் இருக்க மாட்டேன்.
அட இந்த பொண்டாட்டி இல்ல அடுத்த பொண்டாட்டி கட்டிடுறா அடப்படியா.
அதே மாதிரி அதே மாதிரி ஆமா, அதே மாதிரி இன்னொன்னு, என்னை விட்டுட்டு வேற பொம்பளை நீ பார்க்க கூடாது.
இது மாதிரி உனக்கு சத்தியம் பண்ணணுமா? அது முடியும், அது இயற்கையாவே கிடையாது,
சரி. ஆமா,
என்னப்பா இல்ல பார்க்காம இருக்க முடியாதுங்கிறியா?
பார்க்க மாட்டேன் நான். இல்ல இல்ல, இயற்கையாவே நான் பார்க்க மாட்டேன்னு அதுக்கு சத்தியம் பண்றேன்.
எதுக்கு
யாரையும் திரும்பி பார்க்க மாட்டேன் உன்னையும் தவிர அப்படின்னு.
இந்த ஒரு ஒன்னே தவிர
அந்த பயம் இருக்கணும். ஒவ்வொரு புருஷனுக்கு ஒருத்தைய கல்யாணம் பண்ண ஐயோ அவ பாப்பாளா வந்துருவாளா போவாளாங்கிற அந்த மனசுக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்கணும். நீ பாட்டுக்கு இழுக்கிறதுக்குள்ள நான் விட மாட்டேன். அதை ஒண்ணு தெரிஞ்சுக்கோ.
இப்படி ஒரு ராக்காச்சிய பாரு.
இதுக்கெல்லாம்
இருங்க இருங்க, என்ன சொன்னாங்க? அக்கா தங்கச்சி போக கூடாது. ஏன் நான் பொண்டாட்டி சொல்றதை கேட்கணும் தான் புருஷன்.
நீ சொல்லு, அக்கா தங்கச்சி விட்டு எப்படி போகாம இருக்க முடியும்? ஓகேவா?
அட ஓடுதுயா பொண்டாட்டி வேற.
எனக்கு கஞ்சிக்கு வழியில போயிட்டு ஓடி போயிட்டானா? சும்மா இருந்தியா கொஞ்ச நேரம்?
ஆமா, நீங்க சும்மா இருக்கப்பா.
இன்னும் கொஞ்ச நேரத்துல கடிய குச்சி எடுத்து கல்லு கரண்ட விட்டு எரியாம இருந்தா சரி. நிறைய ஊர்ல எல்லாத்தையும் விட்டு எரிச்சல்லாம் வாங்கி ஓடி இருக்குது உள்ள. அப்புறமேலுதான் மண்டாப்புடி. இப்ப இல்ல, தங்கானோட சந்திக்கும் போதுதான் மண்டாப்புடியே இருக்குது.
ஆமா.
யாரும் நடந்து போயிடாதீங்க.
யாரு எனக்கு யாருமே இல்லை. ஆனா ஏன் ஏன் நான் போவேன். நான் என் மாமனார் சொத்துக்கு நான் போவேன். என் மாமனார் சொல்றத மட்டும்தான் நான் கேட்பேன். அதெல்லாம் ஒத்துக்க மாட்டேன். நான் முக்கியம். இப்ப இருங்க, உங்க பேச்சுக்கு வர்றேன். நான் முக்கியமா பொண்டாட்டி முக்கியமா தங்கச்சி முக்கியமா? சொல்ல சொல்லுங்க, சொல்லுங்க, சொல்ல சொல்லுங்க.
அதுல மைக்ல மைக்ல
நீங்க இவ்வளவு சப்போர்ட் பண்றீங்களா? பொண்டாட்டி வேணாம்னு சொல்ல சொல்லுங்க.
ரெண்டு பேரும் தானே வேணும். ஒரு பக்கம் பொண்டாட்டி வேணும், இன்னொரு பக்கம் தங்கச்சியும் வேணும். அதைத்தான் நான் சொல்றேன்.
நான் உன் தங்கச்சி வந்தா நான் கூட வாழ மாட்டேன்.
ஆடா இருமா, நீ வேற என்னதாம்மா சொல்ற?
தங்கச்சி வந்தா என் கூட வாழ மாட்டேன்னா இது எங்கடா போய் சொல்லட்டும் நான்?
அவர் ஒத்தையா கட்சி எப்படி இருக்க முடியும்?
அதுக்காக நான் போய் மாமச்சன் வீட்டுலவா இருக்க முடியும்?
ஒண்ணு செய்ய, இந்த அவங்க எல்லாம் சொல்றாங்களா பொண்டாட்டி வேணாம்னு சொல்லிட்டு போ.
பொண்டாட்டி வேணாம்னு சோத்துக்கோழி
வேற வழியில நம்ம காய்ச்சி குடிக்க முடியுமா?
நம்ம
இது என்ன நம்ம காய்ச்சிட்டு உட்கார்ந்து இருக்க முடியுமா ஐயா ஒரு ஆம்பளை?
இதான் நல்ல நல்ல யோசனை சொல்றாங்க. இதை விரட்டி விட்டுட்டு பாரு அப்படிங்கிறாங்க.
இருங்க, அதுக்கு முத பொண்டாட்டி இருக்கிறவங்க கல்யாணம் பண்ண முடியாது. நீ எங்க வேணாலும் போ, அதுக்கு நான் கேஸ் போடுவேன்.
ராயப்பட்டின்னு ஒரு ஊரு, ஒருத்தர் மைக்குக்கே ஏறி வந்துட்டாரு. நீ இந்த பொம்பளை விரட்டி விடணே, நான் உனக்கு இன்னொரு கல்யாணம் நான் பண்ணி வைக்கிறேன்.
அப்படியெல்லாம் போக கூடாது. ஒருத்தனுக்கு ஒருத்தி இல்லையா?
ஆமா ஆமா, அந்த சட்டம்.
என் பொண்டாட்டி என்ன இருந்தா
ஐயோ, அட என்னம்மா சொல்லு சொல்லுமா.
நான் உன்னை சொல்றதெல்லாம் கேட்கிறேன், என்ன சொல்றியோ அதை கேட்கிறேன்.
அப்படின்னு சத்தியம் பண்ணு.
என்ன சத்தியம் சொல்லு. இல்ல புடிச்ச புடிவா
புடிச்ச புடிவாதமா இருக்குதுடா. சோத்துக்கு வழி வேணும்னா அப்புறம் சத்தியம் கேட்கறத பண்ணித்தான்டா ஆகணும்.
இருங்க,
பொண்டாட்டி என்ன
சரி,
சோறு வேணுமா? கொலைய பிடிக்கிறியா? சோறு வேணுமா?
சோறு வேணுமா?
ஒட்டுல வேணும்.
இல்ல ஒட்டுதல் நடக்கிறியா? இல்ல சோறு வேணுமா?
சோறு வேணும்,
நான் வேணும்ல?
நீ வேணும்,
அப்ப சத்தியம் பண்ணு.
சரி சொல்லு.
வேற வழி இல்லை.
ஆமா,
சோறு சாப்பிடணும்னா சத்தியம் பண்ணிட்டே ஆகணும்.
எனக்கு புருஷன் வேணும், ஆனா கல்யாணம் பண்ண விட மாட்டேன். இன்னொருத்திய கட்ட விட மாட்டேன்.
இது நியாயம்,
நான் அப்பா வீட்டுக்கு போறேன். அது ஏன் சொல்ற? பொண்டாட்டி பொண்டாட்டி சொல்றத கேட்கிறவங்க தான் புருஷன். நான் சொல்லுவேன், பொண்டாட்டி பேச்ச கேட்கிறவங்க தான் புருஷன்.
இது நியாயமா?
நீ யார் பேச்ச கேட்கிற? நான் போக மாட்டேன். நான் போக மாட்டேன், விட மாட்டேன்.
ஐயோ, இது பஞ்சாயத்தே வச்சிடலாம்.
நான் விட மாட்டேன். எனக்கு என் புருஷன் வேணும்.
ஐயோ
அததான் நானும் சொல்றேன், என் தங்கச்சி வேணும்.
ஐயோ, தங்கச்சியை மட்டும் பேசாத.
இந்த வெறி வெறிச்சா நான் என்னதான் பண்ணட்டும்? என் பொண்டாட்டி ஆயிரத்துல ஒண்ணுடா சார்.
சரி, ஏதோ ஒரு வழி பண்ணு.
சரி, அவங்க பேச்ச கேட்டா நம்ம குடும்பம் வழங்காது. நீ நம்ம ஒத்துமையா இருக்கணும்.
ஆமாமா.
அவங்க எல்லாரும் பேசுறத பார்த்தா நம்மளை பிரிச்சு விட்டுருவாங்க.
ஐயோ, ஆமாப்பா ஆமாப்பா.
ஆமா, எனக்கு இந்த பொண்டாட்டி விட்டா வேற கதி இல்ல. நீ என்ன சொல்றியோ நான் கேட்கிறேன், சத்தியம் பண்றேன். சொல்லு, ஒண்ணு சொல்றேன்.
உன் தங்கச்சி வீட்டுக்கு போக கூடாது.
போகல.
என் தங்கச்சி வீட்டுக்கு அருதி ஒரு நாளைக்கு போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
உன் தங்கச்சி பிள்ளைய வரக்கூடாது.
ஐயோ, சரிம்மா சரிம்மா,
கூட பிறந்த தங்கச்சி இல்லையா?
சரி சரி விடு.
எனக்கு அந்த யாபகமா வராதா?
கொஞ்சம் மனசு இறங்கி சொல்லுமா.
ஏ, இப்பதானே சாமி வருது. போகல, அருதியா என் தங்கச்சி வீட்டுக்கு போகல.
என்னை தவிர வேற பொம்பளைய பார்க்க கூடாது.
பார்க்கல
என்ன உன்னை தவிர வேற பொம்பளை பார்க்கல.
என்னை தங்கம் பொண்ணு லெஞ்சம்னு என்னை கொஞ்சணும்.
பார்க்கல,
உன்னை தங்கம் பொண்ணு அப்படின்னு நான் கொஞ்சம், இது சத்தியம்.
கொஞ்சுவேன்.
என்னை மாமா மகன்னு சொல்லணும்.
ஐயோ,
மாமா எப்படி
மாமே மக,
மாமே மகன்
மாம மகன்னு சொல்றேன், சத்தியம்.
நீதான் என் பொண்டாட்டி.
நீதான் பொண்டாட்டி.
நீதான் பொண்டாட்டி, சத்தியம்.
என்னை விட்டு எவ்வளவு நான் பார்க்க மாட்டேன்.
உன்னை விட்டு எவனையும் பார்க்க மாட்டேன், சத்தியம்.
பார்க்கல.
இப்படி எல்லாம் நான் சாகுற வரைக்கும் என் தங்கச்சி முதல்ல முழிக்க மாட்டேன்.
சாகுறவர்களையும் தங்கச்சி
ஒரு முளை கோடி கூட நான் போட மாட்டேன் அவளுக்கு.
எல்லாத்துக்கும் சத்தியம் பண்ணணுமா?
ஆமா
சரி, விதி.
விதி.
எல்லாத்துக்கும்
சாப்பிட்டு ஆகணுமே தலையெழுத்து. அடாடாடா, எப்ப கொஞ்சுதுடா.
சத்தியம் எல்லாத்துக்கும் பண்ணி முடிச்சிடணும்னு என்னை அவளே கட்டி பிடிச்சிக்கிட்டாங்க.
இதுதான் தலையான மந்திரம்.
ஏங்க இப்ப இவ்வளவு பேர் பேசுனீங்கல்ல, இருங்க, இவ்வளவு பேசுறீங்கல்ல, பொண்டாட்டி முடிஞ்சுக்கிட்டேன்னா அவர் என்ன சாதிச்சுக்கிட்டாரு.
பேசுன இல்ல.
நான் தான் முந்தாங்கில முடிச்சது நான் தான்.
என்ன பண்றது? உங்க பேச்ச கேட்டா சோத்துக்கு வழி இல்லாம போயிருங்க. நான் வாதம் பண்ணிக்கிட்டே இருந்தேன். கேட்கிற சத்தியத்தெல்லாம் பண்ணி கொடுத்துட்டு அந்த மாமான்னு கட்டி பிடிச்சிட்டேன்.
ஆமா ஆமா.
எத்தனை இருந்தாலும் நீங்க என்ன இருக்கலாம், தங்கச்சி இருக்கலாம், அண்ணன் இருக்கலாம், தம்பி இருக்கலாம்.
மைக்கில மைக்கில.
கடைசியில பொண்டாட்டிங்கிற ஒருத்தி தான் உங்களை பாப்பா, உனக்கு எதா வேணாலும் செய்வா. தங்கச்சி பார்க்க போறல, தங்கச்சி புள்ள பார்க்க போறல, இவர் முடியலைன்னா நான் தான் பார்ப்பேன், எனக்கு முன்ன அவர் தான் பார்ப்பாரு. சீர் வருஷம் கொடுத்தா வாங்குற வரைக்கும் தான். யாரை வேணாலும் கூட வச்சுக்கலாம். சொந்தக்காரிகளை வச்சா தின்னே தீர்த்துட்டு போயிருவாளுங்க. அந்த ஒரே காரணத்துக்கு தான் நான் இவ்வளவு என் புருஷன் என் முந்தாக்கில நான் முடிஞ்சு வச்சுக்கிட்டேன். இனிமேலுக்கு நானும் என் புருஷனும் ஜாலியா.
என்ன மாமான்னு கூப்பிடுறேன் மங்கையரே வாரும் அம்மா. ஏமாந்த சோனகிரி அப்புறமேலு நான் யார் என்ன பாரும் அம்மா, பாரும் அம்மா. பட்டி காடா பட்டணமா ரெண்டும் கட்டா லட்சணமா. ஆட்டம் பார்த்து நோட்டம் பார்த்து ஆள முடிவு கட்டணுமா. பட்டிக்காடா பட்டணமா ரெண்டு கட்டா லட்சணமா. பட்டிக்காடா பட்டணமா ரெண்டும் கட்டா லட்சணமா. தட்டி கேட்க ஆளில்லாத குட்டிகள் தானோ, பெருமூக்கு வெளுத்து நாக்கு நீண்ட பிறவிகள் தானோ. தட்டி கேட்க ஆளில்லாத குட்டிகள் தானோ, பெருமூக்கு வெளுத்து நாக்கு நீண்ட பிறவிகள் தானோ. காடு அரை முக்கா முழுது இடத்தை பார்த்து நின்னுக்கணும், எதுக்கு நின்னா முட்டிக்கணும்.
பட்டிக்காடா பட்டாணமா ரெண்டு கேட்டால ஜனமா.
அம்மா நீங்க குனிஞ்சிருந்தா குட்டி போடுவீங்க, சும்மா வாங்க கட்டமா கண்ணு ரெண்டுவீங்க.
ஏமா குட்டியோட வந்திருக்கோம், நீங்க கொடுக்கட்டும் கண்ணா ரெண்டு வீங்க.
நீங்க குனிஞ்சிருந்தா குட்டி போடுவீங்க, சும்மா வாங்க குடுக்கட்டமா கண்ணு ரெண்டுவீங்க. அட எங்க காலேஜுக்கு போனீங்களா தூங்க,
ஏங்க காலேஜுக்கு போனீங்களா தூங்க?
காலேஜ் பியூசி எம்எஸ்சி எஸ்எஸ்எல்சி ஏபிசி தெரியுமா எடுத்து சொன்னா.
பட்டிக்காடா
காடா பட்டணமா ரெண்டும் கட்டா லட்சணமா. ஆட்டம் பார்த்து நோட்டம் பார்த்து
நோட்டம் பார்த்து ஆள முடிவு கட்டணுமா? பட்டிக்காடா பட்டணமா ரெண்டு கேட்டா
பட்டணமா ரெண்டு கட்டா லட்சணமா. பட்டி காடா பட்டணமா ரெண்டும் கட்டா லட்சணமா. போய் பிள்ளைக்கு ஏற்பாடு பண்ணுவோமா?